வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி கமெண்ட் செக்ஷனில் வர சில கேள்விகளுக்கு பதில் சொல்ல போகிறேன். எயிட் இயர் ஓல்டு கிட்டுக்கு ஹெவி ஹேர் ஃபால் இருக்குது, மாத்திரை கொடுக்கலாமான்னு கேட்டிருக்காங்க. எட்டு வயசு குழந்தைக்கு ஆஹ், நிறைய முடி கொட்டுதுன்னு நீங்கள் டெஃபினட்டாக உங்கள் டாக்டரை போய் பாருங்கள், ஒரு பீடியாட்ரிஷியன். ஏன்னா வந்து என்ன காரணம்னு பார்க்கணும்ல, அதுக்கப்புறம் தான் இவ்வளோ சின்ன குழந்தைக்கு ஏன் கொட்டுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். பார்த்துட்டு தான் சரி பண்ண முடியும். ஆனால் வந்து என்னெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நான் வேணால் சொல்கிறேன். மாத்திரை கொடுக்கறதுக்கு முன்னாடி டேட்ஸ், பாதாம், பீனட்ஸ், அப்புறம் வந்து காம்ப்ளான், முருங்கைக்கீரை, எல்லா கீரை, பருப்பு வகைகள், இந்த மாதிரி முட்டை, புரோட்டீன், இந்த பல்சஸ் எல்லாம் கொடுத்து பாருங்கள். மூணு மாதம் ஆகும் சரியாகிறதுக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் டாக்டரை போய் பார்க்கறது தான் நல்லது. அப்புறம் இன்னொருத்தவங்க கேட்டிருக்காங்க, லிவோஜன் போட்டால் எனக்கு ஸ்டமக் பெயின் வருது, ஆல்டர்னேட்டிவ் என்னன்னு. முன்னாடியே சொல்லியிருக்கேன், வைட்டல் அயர்ன் மெல்ட்ஸ்னு. ஒருத்தவங்க வந்து நான் தேடி பார்த்தா கூகுளில் வரலையே நாங்கள், எனக்கு வருது. இங்கே பாருங்கள், வைட்டல் அயர்ன் மெல்ட்ஸ் தெரியுதா? Okay, so vital iron melts அப்படின்னு போட்டிங்கன்னா அது வந்து வெல்பீயிங் நியூட்ரிஷன் அப்படின்னு ஏதோ ஒரு கம்பெனிலேருந்து வருது. பட் வேற எங்கேயாவது இருக்கான்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சதை நான் சொன்னேன். நீங்கள் வேறு ஏதாவது கிடச்சதுனாலும் ட்ரை பண்ணுங்கள். அது வந்து ஒரு ஃப்ரெண்டு சொன்னாங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு. அதுக்கப்புறம் அயர்ன் வந்து ஐவியாக போட்டுக்கலாம், உங்களால் ஓரலாக எடுக்க முடியலன்னா. அது ஹாஸ்பிட்டலில் போய் எமர்ஜென்சியில் அட்மிட் ஆகி, ஐ மீன் எமர்ஜென்சின்னு இல்லை, ஆனால் ஹாஸ்பிட்டலில் கொஞ்ச நேரம் இருக்கணும். அதுக்காக எமர்ஜென்சி ரூமில் தான் வச்சுருப்பாங்க. ஒரு அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம், இல்லை ஒரு மணி நேரம் ஆகலாம். டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் டோஸ் போட்டு உங்களுக்கு ரியாக்ஷன் வருதான்னு பார்த்துட்டு நரம்பு வழியாக ஐவியாக கொடுப்பாங்க. அந்த மாதிரி போட்டுக்கலாம் நீங்கள். இல்லை சிரப் கிடைக்குது, அது சில பேருக்கு ஒத்து வரும். ஏன்னா அமௌண்ட் குறைச்சலாக கொடுக்கலாம், குடிக்கலாம் டெய்லி. ஸோ அட்மாக்ஸ் போடலாமான்னு தயவு செஞ்சு தேவையில்லாமல் போடாதீங்க. அட்மாக்ஸ்ன்றது அமாக்சிசிலின் antibiotic. Antibiotic வந்து பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் சிவியராக இருந்தால் தான் தேவைப்படும். நம்ம ஊரில் வந்து antibiotic resistance வந்ததே, அதாவது அந்த ஆன்டிபயோட்டிக் கொடுத்தா வேலை செய்ய மாட்டேங்குது சில பேருக்கு. எதனாலனா இந்த மாதிரி எல்லாரும் ஒரு ஒரு amox போட வேண்டியது. So the way antibiotic works is, ஒரு அமாக்சிசிலின் போனால் போட்டால் அந்த பாக்டீரியா இருந்ததுன்னா அந்த நம்பர் கொஞ்சம் குறையும். இன்னும் அப்புறம் அடுத்த டோஸ் கரெக்டாக போட்டால் இன்னும் கொஞ்சம் குறையும். அதுக்கப்புறம் குறைய குறைய நம்மளோட எதிர்ப்பு சக்தி அதை ஹேண்டில் பண்ணிடும். ஆனால் எல்லாரும் என்ன பண்ண வேண்டியது, ஒன்றே ஒன்று போட வேண்டியது, அது அரைகுறையாக குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் அது அமாக்சிசிலின் எப்படி எதுக்குதுன்னு அது கற்றுக்குது. அதனால் உங்கள் டாக்டர் கொடுத்தாலே ஒழிய நீங்களும் அமாக்சிசிலின் போடாதீங்க. அதுவும் டாக்டர் கொடுக்குற ஃபுல் கோர்ஸ் போடுங்க. மூணு நாள் கொடுக்குறாங்கன்னா ஒரு மாத்திரையில் சரியாயிட்டாலும் முழு ஃபுல் கோர்ஸும் போடணும். வணக்கம்.